பண்பு என்னன்னா சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கணும். அதாவது இப்போ நான் இப்பவே சொல்றேன், நடிகர் சங்கம் அப்படிங்கிறது விஷாலோடைய சங்கம் கிடையாது. நடிகர் சங்கம் என்பது கார்த்திக்கோட சங்கம் கிடையாது. நடிகர் சங்கம் என்பது நாசருடைய சங்கம் கிடையாது. நடிகர் சங்கம் நடிகர்களுக்கான சங்கம். அதுல அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு, அந்த பணியை செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க வந்து பணி செய்யலாம். அதுல ஒரு சங்கத்தினுடைய செயல்பாடுக்கு தனிப்பட்ட ஒருவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சங்கத்துக்குள் கொண்டு வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா நீங்க பர்சனலா போய் ஏதோ பண்ணிக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க, ஏதோ நீங்க குடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா வரவு செலவுக்கு சரி பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை யூகோவா எடுத்துக்கிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனான்னு காட்டுறதுக்கு நடிகர் சங்கம் தளம் கிடையாது. இந்த இடம் அதுக்கு இடம் கொடுக்காது. என்னை போன்ற நடுநிலையாளர்களுடைய கருத்து யாராக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வெளியில வச்சுக்கோங்க, அதை சங்கத்தின் மீது திணிக்காதீங்க அப்படிங்கறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், நடிகர் நடிகர்கள் பொறுத்த வரைக்கும், நாடக நடிகர்கள் பொறுத்த தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்ட உதவிகள் முழுமையாக கிடைக்கப்படுதா?
இல்ல, அதுல வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்கு. அதை பெறக்கூடிய கலைஞர்கள் இருக்காங்க, அதுல ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. அது விஷயமா நம்ம சேலம் நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளராக இருந்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சக்திவேலு நானும் சேலத்தில் இருக்கக்கூடிய நலிந்த கலைஞர்களுக்கான தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய அனுமதியோடு அவர்களுக்கான உரிமைகளை பெறுறதுக்கும், இந்த இயலிசை நாடக சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கான அரசு சார்ந்த உதவிகளை பெறுறதுக்குமான நடவடிக்கைகளை நிச்சயமா எடுப்போம்.
இது இது தொடர்பாக முதல்வர் சந்திச்சு வலியுறுத்துறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. நான் ஏற்கனவே மேல சொன்னது மாதிரி நிச்சயமா சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம சக்திவேலு சட்டமன்ற உறுப்பினர் சக்திவேலு நானும் சேர்ந்து முதல்வரை சந்திச்சு அந்த அரசு நிதியையும் இதையும் பண்ணிட்டு இந்த நடிந்த நாடக நடிகர்களுக்கான ஒரு வாரியத்தை உருவாக்குறதுக்கு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கப்படும்.
தேர்தல் நடக்காம இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னீங்க. என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணுவீங்க சார்?
எந்த தேர்தல்?
நடிகர் சங்க தேர்தல் நடத்துறதுனால பண வரியம்
இல்ல இல்ல நடக்காமல் இருந்தால், நடிகர் சங்கத்தினுடைய தேர்தல் நடக்காமல் இருந்தால் இந்த தேர்தலுக்கான செலவு செய்யற ஒரு முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் மிச்சமாகும். அந்த காசை அந்த கட்டட வேலைக்கு செலவு பண்ணலாம்னு ஆசைப்பட்டேன். அது என்னுடைய தனிப்பட்ட ஆசை.
முயற்சி எதுவும் எடுத்தீங்கன்னு சொல்லி
இல்ல, அதற்கான முயற்சிகள் என்பது என்னன்னா, அது சம்பந்தப்பட்ட ஒன்று ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்கக்கூடியவர்கள்ட்ட நான் பேசினேன். அப்படி பேசும்பொழுது அவங்களுடைய நோக்கங்கள் வேறையா இருக்கும் பட்சத்தில் அது சரியா வராதுங்கிறது முடிவெடுத்தாச்சு. அதற்கு பிறகு ஒரு சங்கத்துக்கு தேர்தல்ங்கிறது நடக்கணும். இது என்ன சங்கம் தானே, வரட்டும், எல்லாரும் வரட்டும். அதுல ஏன் சொல்ல முடியாது, நாளைக்கு நல்ல இதை விட நல்ல நிர்வாகம் செய்யக்கூடியவங்க கூட வரலாம். அதனால அது வந்து உறுப்பினர்கள் தான் முடிவெடுப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முயற்சி எடுத்தேன். அந்த அனாவசிய செலவுகள் இதற்கு இந்த மாதிரியான கால நேரங்களை விரயம் பண்ணி எண்ணத்துக்கு எல்லாரும் ஒத்துமையா இருந்து இந்த இதை முடிச்சுட்டு சங்கத்தை கட்டிடத்தை முடிக்கலாங்கிற ஒரு நோக்கத்துல நான் அந்த கருத்தை வலியுறுத்தினேன். அது அதை மீறி இன்னைக்கு வந்து தேர்தலை நோக்கி இந்த பயணம் போயிட்டு இருக்கு. நான் வரவேற்கிறேன். யார் போட்டியிடுற எல்லாரையுமே மனப்பூர்வமா நான் வரவேற்கிறேன்.
வெற்றி வாய்ப்பு.
எங்களை பொறுத்தவரை பாண்டவர் அணி இந்த தேர்தலுக்காக நாங்கள் எதையும் புதுசாக சொல்லி ஓட்டு கேட்க வேண்டிய நிர்பந்தங்கள் எங்களுக்கு இல்லை. நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக இந்த மூன்று ஆண்டுகள் ஆறு மாதங்களுக்குள் நாற்பத்தி ரெண்டு மாதங்களுக்குள் நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் உறுப்பினர்கள்ட்ட வைக்கிற கோரிக்கை, இந்த கட்டிடத்தை ஆரம்பித்த நாங்கள் இதை முடித்து உங்க கையில ஒப்படைச்சிடறோம், அது வரைக்கும் எங்களுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அப்படித்தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அதனால நிச்சயமாக மனச்சாட்சி உள்ளவர்கள், இதனுடைய பயனை உணர்ந்தவர்கள், இந்த பலனை இந்த மூன்றாண்டு காலங்கள் அனுபவித்தவர்கள் நன்றி மறவாமல் வேறு எந்த சிற்றின்பங்களுக்கும் இடம் கொடுக்காமல் ஒரு பேரின்பம் அவர்களுக்கான அந்த கட்டிடம் உருவாகும் பொழுது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்க மேல அதிகமாக வச்சிருக்கிறாங்க. அதனால இருநூறு சதவீதம் இல்ல ரெண்டாயிரம் சதவீதம் பாண்டவர் அணி வெற்றி பெறும்.
அரசியல் அரசியல் கட்சிகள் போன்ற நீங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து உறுப்பினர் நாடக நடிகர்களை சந்திக்கிறீங்க. ஏன்னா போன தேர்தலுக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் சேலத்துக்கே கூட இந்த பாண்டவர் அணி ஜெயிச்சவங்க கூட வந்து நாடக நடிகர்களை சந்திக்கல, நன்றி கூட தெரிவிக்கல. வந்து நேர் நேர்ல சந்திச்சு ஒரு நன்றி தெரிவிச்சு அவங்க அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்க பகிர்ந்துக்கல.
இல்லையே, இல்ல இல்ல நான் இல்ல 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 இதுல வந்து என்னன்னா, இப்போ இந்த சங்கமா இருக்கட்டும், இந்த சங்கத்துல போட்டியிடக்கூடிய என்னை போன்றவர்களாக இருக்கட்டும், இது ஒரு விளம்பரத்திற்காகவோ இல்லை தன்னை தான் பெரிய ஆளா இல்லை தன்னை வந்து அவர்களுக்குள்ள வளர்த்துக்கணுங்கிற சுயநல நோக்கம்லாம் கிடையாது. தேர்தலை சந்திக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நாங்க ஒரு புது வேட்பாளர், நான் அவர்களை சந்தித்து என்னோட நான் இதெல்லாம் செய்ய போறேங்கிறத சொல்லணும், சொல்லியாச்சு. அதற்கு பிறகு யார் யாருக்கு என்கிட்ட எல்லா நம்பருமே என் போன்ல இருக்கு, என்னுடைய சக உறுப்பினர்கள்ட்ட நீங்க கேட்டுக்கோங்க. நான் மேயர்கிட்ட எல்லாம் பேசல, நான் அதை மறுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் எனக்காக பணியாற்றி எல்லார்ட்டையும் நான் இந்த நிமிடம் வரைக்கும் தொடர்புல தான் இருக்கிறேன், இந்த நிமிடம் வரைக்கும். ஸோ மற்றவர்களை பத்தி நான் விமர்சனம் பண்றதுக்கு நான் தயாரில்லை. நான் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் என்னுடைய கார் வந்து நான் வாங்கி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. நான் எம்எல்ஏ ஆகி தான் இந்த கார் வாங்கினேன். அதோட கார் கீழே நிற்குது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த கார்ல நான் தமிழ்நாட்டுக்குள்ள சுத்தும் பொழுதெல்லாம் எங்கெங்கெல்லாம் நாடக நடிகர்கள் எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ அவங்கவுங்களை நான் சந்திச்சுட்டு போறது என்னுடைய ரெகுலர் பழக்க வழக்கம். என்னுடைய நிர்வாகிகளை சந்திக்கிற மாதிரி இவங்களையும் நான் சந்திச்சுட்டு, யாரோ நாலு பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேரும் இருப்பாங்க, முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட் வந்து நிற்பாங்க, கையை கொடுத்துட்டு சரிப்பா நல்லா இருக்கல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டுட்டு தான் நான் போயிட்டு இருக்கேன். அதனால இப்பவும் நான் வந்தது என்னன்னா, இந்த தேர்தல் நடக்கிறதுனால வந்தேன், இல்லைன்னா வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இப்போ போன வாரத்தில் மதுரையில் ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு போனேன். அதே மாதிரி போன வாரம் மதுரையில் வந்து தமிழ்நாட்டு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக தனி கட்டடம் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் வந்து போன பொதுக்குழுவில் ஒரு லட்சம் ரூபாய் என்னுடைய சுய நிதியிலிருந்து நான் தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதில் ஏற்கனவே ஐம்பதாயிரம் கொடுத்துருந்தேன். மிச்சம் ஐம்பதாயிரம் வேணும்னு அவங்க கேட்டிருக்கும் போது நான் இங்கிருந்து நேரடியாக போய் பார்த்தேன், கொடுத்தேன், அங்கே இருக்கிற நிர்வாகிகளை சந்திச்சேன். அதனால என்னை பொறுத்தவரை நாடக நடிகருடைய பிரதிநிதியாகத்தான் கடந்த தேர்தலில் நான் களை இறங்கினேன். இன்னைக்கும் நான் அதை தான் செஞ்சிட்டு இருக்கேன். நான் பதவியில் இருக்கேனோ இல்லையோ, என்னுடைய கடைசி வரை என்னுடைய குரல் நலிந்த நாடக நடிகர்களுக்காக ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி பிரதர். ஆ ஓகே, வேற என்னப்பா?
அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி, அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி.
என்னண்ணா கேளுங்க.
இன்னைக்கு சட்டசபை நடக்கும்போது சார், சட்டசபையில் உங்களுடைய
நம்மை தூய ஆ.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களையும் உறவுகளாக எண்ணி அந்த உறவுகளை எல்லாம் இன்றைய தினம் நேரிலே சந்தித்து காலம் அழிந்து திரைப்பட நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து இன்றைய தினம் இருக்கின்றவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கிற நம்ம சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் இங்கே தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இங்கே வருகை புரிந்திருக்கிற வணக்கத்தையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் கேட்டுக்கொண்டு, சென்ற தினம் நமக்கெல்லாம் மிகவும் ஆசையாகவும்.
அதுக்கு நமக்கு என்ன, கட்டணம் கட்டணும் கட்டணும் நிறைய நாள் போயிடுச்சு. இப்ப வந்த நிர்வாகம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெருமை இல்லையா?
எனக்கு சொல்லிட்டாரு. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை செய்வோம். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு திருவிழா.
ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தான் நடிகர்கள், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவன் தான். அதுதான் அவன்கிட்ட இருக்கிற பிளஸ், அதுதான் அவன்கிட்ட இருக்கிற மைனஸ். அதனால என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளே, நான் பதவியை விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை நாடக நடிகர்களுக்கு, குறிப்பாக கிராமிய கலைஞர்களுக்கு, இசைக்கலைஞர்களுக்கு, நாடக நடிகர்களுக்கு ஒரு குரல் உங்களுடைய உரிமைகளுக்காக ஒலிக்கும் சொன்னால் அது இந்த கருணாசுடைய குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அது எனக்கு யாரும் தேவையில்லை. எனக்கு சங்கம் இருக்கணும், சங்கம் இல்லாம இருக்கணும், எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையும் கிடையாது. நான் யாருன்னு ஓரளவு என்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எதுக்கும் நம்ம வந்து எதுக்கு சளைக்கிற ஆள்லாம் கிடையாது. என்ன, அதனால நான் அதை பத்தி எல்லாம் பேச விரும்பல. நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க எல்லாத்தையும். அதனால சரியா செஞ்சால் சரி, தவறுனால் தவறு, அது யார் செஞ்சாலும் தவறு. இவங்க இல்ல ஒரு நாள் இவங்க கூட இருந்தீங்களே, நீங்களே சொல்லலாமா? சொல்லுவேன், நீ தப்பு பண்ணிருக்கல, நீ நல்லது செஞ்சதை சொன்னல ஒரு ஊரா, அப்ப நீ நல்லதை செஞ்சுட்டு இவ்வளவு கெட்டதையும் பண்ணிருக்கீங்கன்னு நான் சொல்லணும் இல்ல, சொன்னா தானே தெரியும். ஆகவே இந்த தேர்தல் அப்படிங்கிறது.